ஸ்ரீ குருப்பியோ நமா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி எழுபத்தி எட்டாவது தலைப்பு ஷரீர சித்த பரிசுத்தி ஏகப்பட்டதாக பரோபகாரங்களை சொல்லிக்கொண்டே போயிருக்கிறேன் பொதுவாக பரோபகாரம் என்றே நினைக்காத சில விஷயங்களை கூட இந்த பெரிய லிஸ்டில் சேர்த்து சொல்லியிருக்கிறேன் இம்மாதிரி இன்னொன்று அவனவனும் தன் உடம்பையும் புத்தியையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதே பெரிய பரோபகாரம்தான் துர்ப்பழக்கங்களால் ஒரு தன் வியாதியை சம்பாதித்துக் என்றால் அப்புறம் அவனால் எப்படி பரோபகாரம் பண்ண முடியும் இது மட்டுமில்லை இவனுடைய வியாதி பிரத்தியாருக்கு பரவக்கூடும் அதனால் நம் அஜாகிரதையால் துர்ப்பழக்கத்தால் வியாதியை வரவழைத்துக் கொள்கிற பர அபகாரமும் பண்ணிவிடுகிறோம் நம்மை மீறி வந்தால் அது வேறே விஷயம் இந்த காலத்தில் எல்லோரும் நோயும் நொடியுமாக அவஸ்தைப்படுகிற மாதிரி நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு முந்தியெல்லாம் இல்லை காரணம் என்னவென்றால் இப்போது அநேகருக்கு மனசில் நெறியில்லாமல் இருப்பதும் அநேக துராச்சாரங்கள் வந்திருப்பதும் தான் சாஸ்திராய சுகாயச்ச என்பார்கள் அதாவது சாஸ்திர பிரகாரம் நெறியோடு ஆச்சாரத்தோடு இருப்பதுதான் சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருக்கவும் உதவுவது என்று அர்த்தம் இப்போது எச்சில் தீண்டல் பார்க்காததாலேயே அநேக வியாதிகள் தொத்து நோய்கள் பரவிக்கொண்டு வருகின்றன இப்படி வியாதிக்கு காரணமாயிருக்கிற அனாச்சாரத்தை ஃபேஷன் என்ற பெயரில் ஸ்வீகரித்து கொண்டிருக்கிறோம் வியாதிதான் தொத்துகிறது என்றில்லை எண்ணங்களும் பிரத்தியாரை பாதிக்கவே செய்கின்றன இப்போது சயின்ஸில் கூட சொல்கிறார்கள் மூளை எண்ணங்களாக வேலை செய்வது கூட ஒரு எலக்ட்ரிக் தான் சிந்தனா சக்திக்கு தாட் பவர் பிறரையும் பாதிக்கிற தன்மை இருக்கிறது என்று அதனால் நாம் ஷரீரத்தையும் புத்தியையும் சுத்தமாக வைத்து கொண்டிருப்பதாலும் பிறரின் தேக மன ஆரோக்கியங்களுக்கு உபகாரம் பண்ணியவர்களாக அபகாரம் பண்ணாதவர்களாகவாவது ஆகிறோம் நேராக மூளையை சுத்தப்படுத்திக் கொள்கிறேன் என்று உட்காருவதை விட நான் சொன்ன அநேக தினுசான பரோபகாரங்களை எல்லாவற்றையுமோ சிலவற்றையோ நிறைய செய்து கொண்டிருந்தாலே தானாக சித்தம் சுத்தமாகிவிடும் பரோபகாரம் சித்த சுத்திக்கு உதவ வேண்டுமானால் அதற்கு உயிர் நிலை அகங்காரம் என்பது லேச்சம் கூட இல்லாமல் தொண்டு செய்வதுதான் நாம் பெரியவர் உபகாரம் பண்ணுகிறோம் என்ற நினைப்பை தலையெடுக்கவே விடக்கூடாது கொஞ்சம் அப்படி நினைத்தாலும் அது உபகாரம் பண்ணுவதன் பலனை சித்த சுத்தியை சாப்பிட்டு ஏப்பம் விட்டுவிடும் இரண்டாவது அதிலேயும் இதுவும் அடக்கம்தான் பிரதி பிரயோஜனத்தை துளிக்கூட எதிர்பார்க்க கூடாது உபகாரம் செய்வதால் நமக்கு சித்திக்கிற சுத்தியேதான் பெரிய பிரயோஜனம் அவரவரும் தம் நிலையில் தம் வருமானம் குணம் ஷரீர வசதி ஆற்றல் இவைகளுக்கு ஏற்றபடி எவ்விதங்களில் பரோபகாரம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்ய வேண்டும் உடம்பிலே எந்த அவயவத்துக்கு துன்பம் வந்தாலும் கண் அழுகிறது அல்லவா அதேபோல் உலகத்தில் எங்கே யாருக்கு துன்பம் உண்டானாலும் நாம் மனம் கசிந்து ஒவ்வொருவரும் நம்மாலான உதவியை செய்ய வேண்டியது நம் கடமை இதில் பெருமைக்காக செய்வது எதுவும் இல்லை பிரத்தியாரின் வற்புறுத்தலுக்காகவும் செய்ய வேண்டியதில்லை லோகம் முழுக்க ஸ்வரூபம் என்று மனசில் வாங்கி கொண்டால் தன்னால் ஸ்வபாவமாக பிறர் துயரத்தை நிவர்த்தி செய்வதில் ஈடுபடுவோம் இதிலே நமக்கு சிரமம் வந்தால் கூட அது சிரமமாகவே தெரியாது எத்தனை தியாகம் செய்தாலும் அதுவே பரமானந்தமாக இருக்கும் இப்படி தியாகம் பண்ணுவதற்கு எல்லையே இல்லை உபகரிக்கப்பட்டவன் முகத்தில் மகிழ்ச்சி தவழ பார்க்கிறோமே அந்த ஆனந்தத்துக்கு எத்தனை தியாகமும் ஈடாகாது என்றுதான் தோன்றும் ஹரஹர சங்கர ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்